தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்துள்ளது. மழை மற்றும் மழை சார்ந்த விபத்துகளில் 2.5 வயது குழந்தை உட்பட இருவர் பரிதாபமாக உயிரிழந்தனர்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் நீடிக்கும் கனமழையால் திருவொற்றியூரில் காந்திநகர், சத்தியபுரம், சின்ன எர்ணவூர், திருவொற்றியூர் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்துள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாயினர். திருவள்ளூர் மாவட்டம் அம்பத்தூரில் பெய்த மழை காரணமாக கொரட்டூர் மற்றும் விளிஞ்சிப்பாக்கம் ஏரி நிரம்பி உபரிநீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏரிகள் வேகமாக நிரம்பி வருவதால் எந்நேரத்திலும் உடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி உள்ளது. குழந்தான் குளத்திலிருந்து வெளியேறும் தண்ணீர் துப்புரவு ஊழியர் குடியிருப்பு, குழுந்தான் குளத்தெருவு பகுதிகளை சூழ்ந்துள்ளது. மழை நீரில் கழிவு நீரும் கலந்திருப்பதால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
2 நாள் பெஞ்ச மழையில் நிறைய தண்ணி தேங்கி நிற்கு. நகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை. எவ்வளவோ நாங்கள் இப்போ முறையீடு பண்ணிட்டோம், ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இங்கே வர்த்தகர்களும் யாரும் உள்ளே வர முடியல. வியாபாரங்களும் சுத்தமாக பாதிச்சு போயிட்டு. இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி உழவர் சந்தையில இருந்து என்ன நாங்கள் வியாபாரம் பண்ணி எப்படி நாங்கள் எங்கள் குடும்ப பிள்ளை குட்டிங்களாம் எப்படி பிழைக்கிறது?
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள ஆதிச்சபுரத்தில் சாமிநாதன் என்பவரது 2.5 வயது மகள் பிரதீக்ஷா மழைநீர் தேங்கிய பள்ளத்தில் தவறி விழுந்து உயிரிழந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை நீடித்து வருகிறது. தொடர் மழையால் அரசடிக்குப்பம் கிராமத்தில் உள்ள பெரிய ஏரியில் கரைகள் பலமிழந்து காணப்படுவதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து உபரி நீர் ஊருக்குள் வராமல் தடுக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாகை மாவட்டம் வேதாரண்யம், செம்பொடை, ஆயக்காரன்புலம், கோடியக்கரை, கரியாப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் தேங்கியது. வானிலை மைய எச்சரிக்கையை அடுத்து ஆறுகாட்டுத்துறை, மணியன் தீவு, புட்வனம், வெள்ளப்பள்ளம், நாலுவேதபதி உள்ளிட்ட மீன்பிடி கிராமங்களில் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதனால் 1000க்கும் மேற்பட்ட பைபர் படகுகள் கரைகளிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. தருமபுரி மாவட்டம் அரூர் பகுதியில் பெய்த கனமழையால் நரிப்பள்ளி கிராமத்தில் சுமார் 1500 ஏக்கரில் பயிரிடப்பட்ட மரவள்ளிக்கிழங்கு மற்றும் பருத்தி செடிகள் நீரில் மூழ்கி அழுகிவிட்டதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பகுதியில் வந்து நிவாரண நிதி கேட்டால் விஓ கிட்ட நிவாரண நிதி எங்களுக்கு அறிவிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. பக்கத்து மாவட்டத்தில் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஒட்டி இருக்குது. இந்த பகுதியில் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு நிவாரண நிதி வேண்டும் கேட்டுன்னு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 25,000 ரூபாய் நிவாரண நிதி தரணும். இவ்வளோ செலவு பண்ணி 25,000க்கு மேலே நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம். இது குறைஞ்சபட்சமாக எங்களுக்கு 25,000 ரூபாயாவது எங்களுக்கு நிவாரண நிதி தரணும்னு சொல்லி கவர்மெண்ட்டை கேட்குறோம்.
விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் திருக்கோவிலூர் அருகே உள்ள மணலூர்பேட்டை தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கி தியாகத்துருகம் திருவண்ணாமலை சாலையில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தீவுகளாக மாறியுள்ளன. வெள்ளக்காலங்களில் ஆற்றை கடந்து செல்ல மணலூர்பேட்டையில் உயர்மட்ட பாலம் அமைத்து தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் வீடு ஒன்று இடிந்து விழுந்ததில் மழைக்காக ஒதுங்கிய பெண் ஒருவர் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தார். தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் பொக்லைன் இயந்திரத்தின் உதவியுடன் இடிபாடுகளை அகற்றி உடலை கைப்பற்றினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் பெரும்பாலான பகுதிகளில் தேங்கிய மழைநீர் இன்னமும் வடியவில்லை. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். ஆதிபராசக்தி நகர், தபால் தந்தி காலனி, அம்பேத்கர் நகர், முல்லை நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தண்ணீரை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர்.